ஆமா பொண்ணு இல்ல.
என்னது பொண்ணு இல்ல?
அது வந்துங்க.
கீதா, நான் பேசிக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் வெளியே இருக்கியா?
நெட்டு மாதிரி என்ன பிள்ளை இதெல்லாம்?
அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்ல, நீ வெளியே போ.
ஆமா ஆமா, வெளியே போங்க. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம். எங்களுக்கு இடையில நீங்க எதுக்கு? போங்க போங்க, நாங்களே பேசிக்கிறோம்.
இதெல்லாம் சரியில்லை.
என்னங்க நீங்க ரொம்ப பழைய ஆளா இருக்கீங்க. வெளியே இருக்க பெரியவங்களே பேசிட்டு வரட்டோன்னு அனுப்பி விட்டாங்க. நீங்க என்னடானா பேச விட மாட்டீங்க.
என்னது வெளிய இருக்கவங்க பேச விட்டாங்களா?
ஆமா, நான் இவங்க கிட்ட பேசணும்னு கேட்டேன், பேசிட்டு வான்னு அனுப்பி விட்டாங்க. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? போங்க, போய் வெளியே வெயிட் பண்ணுங்க. நான் ஒன்றும் உங்க ஃப்ரெண்டை எதுவும் பண்ணிட மாட்டேன். நாங்க கொஞ்சம் தனியா பேசணும்.
நெட்டு மாதிரி
அதான் அவர் சொல்றாருல தனியா பேசணும்னு. கொஞ்ச நேரம் வெளியே போய் நில்லு கீதா, என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
இதெல்லாம் சரியில்லை பிள்ளை. நான் உன்கிட்ட அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சரி, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஓய்,
என்ன
என்ன உன் ஃப்ரெண்டு உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு நிக்கிறா? கல்யாணத்துக்கு அப்புறமும் இலவச இணைப்பா எங்க வீட்டுக்கு வந்துருவாளா? சரி, இப்ப சொல்லு, நீ பிடிச்சிருக்கா இல்லையா?
என்ன இவன் என்கிட்ட வந்து நின்றுட்டு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்கான். பொண்ணு மஞ்சு தானே, இவங்கிட்ட இப்ப என்ன பதில் சொல்றது?
கேள்வி கேட்டது நானு. அந்த பக்கம் திரும்பி யார் கூட பேசிட்டு இருக்க? என்ன என்னை பார்த்து வெக்கப்படுறியா?
அதெல்லாம் இல்ல.
அப்போ பதில் சொல்லு, என்னை பிடிச்சிருக்கா இல்லையா?
நான் ஏன் சொல்லணும், நீங்களே பதில் சொல்லுங்க. உங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா இல்லையா?
என்ன நான் கேட்டதே என்கிட்ட திரும்ப கேக்குறியா?
ஏதோ ஒண்ணு பதில் சொல்லுங்க.
எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான் பொண்ணை பிடிச்சிருக்கான்னு கேட்டேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
ஏன் உனக்கே நீ பொண்ணான்னு சந்தேகமா இருக்கா? எனக்கும் நீ ஆடு மேய்ச்சிட்டு வரும்போதே அதே சந்தேகம் தான் இருந்தது. ஏன்னா நீ பேசுனது அப்படி.
நான் என்ன தப்பாவா பேசினேன்? கரெக்டா தானே பேசினேன்.
அதான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன், பிடிச்சிருச்சு.
அப்பவே பிடிச்சிருச்சா?
ஆமா, உனக்கு என்னைய பிடிச்சிருக்கா இல்லையான்னு என் முகத்துக்கு நேரா சொல்லு. நான் சொல்றேன்ல.
என்கிட்ட கேட்டா நான் என்ன சொல்லுவேன்?
வேற யார்கிட்ட கேட்கணும்? உங்க அம்மா கிட்ட கேட்கணுமா?
ம்,
உங்க தாத்தா பாட்டி கிட்ட கேட்கணுமா?
இல்ல.
அப்போ வேற யார்கிட்ட கேட்கணும்?
பொண்ணுகிட்ட.
யாரு இப்ப போச்சு அந்த பொண்ணா? அவகிட்ட எல்லாம் கேட்க வேண்டாம், நீயே பதில் சொல்லு. நீ பிடிச்சிருக்கா இல்லையா?
எப்படி சொல்றதுன்னு தெரியலையே.
ஏன் உனக்கு வாய் இருக்குல்ல, அதான் நல்லா பேசுறல்ல, இப்படிதான் சொல்லணும். உனக்கெல்லாம் பேச தெரியலன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. சரி சொல்லு சொல்லு, உண்மையை சொல்லு. என்னை பிடிச்சிருக்கா இல்லையா?
அது வந்து
வந்து
அது நான் இந்த வீட்டுக்கு.
அது எப்ப நான் உங்ககிட்ட எந்த கதையும் கேட்க விரும்பல. எனக்கு உன்னைய பிடிச்சிருக்கு, உனக்கு என்னைய பிடிச்சிருக்கா இல்லையா? உனக்கு என்னைய பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி, நான் வெளியே போய் எல்லார்கிட்டயும் உன்னைய பிடிச்சிருக்குன்னு தான் சொல்ல போறேன்.
ம், அப்படியா?
ஆமா, எனக்கு பிடிச்சிருக்குல்ல, அதனால பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். நீ சொல்லு, பிடிச்சிருக்கா இல்லையா?
எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு, ஆனா
போதும் போதும், இதுக்கு மேல நீ எதுவும் பேச வேண்டாம். இதுக்கு மேல நடக்க வேண்டியதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். வரட்டுமா?
இருங்க ஒரு நிமிஷம்.
என்ன I love you சொல்ல போறியா?
இல்ல இல்ல.
ஓ, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தானா?
அது இல்லைங்க.
வேற எதா இருந்தாலும் நான் அப்புறமா கேட்டுக்கிறேன். இப்போ எல்லாரும் காத்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போய் பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுறேன். வரட்டுமா?
இவரு என்ன சொல்லிட்டு போறாரு? பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்ல போறாரா? என்னைய பிடிச்சிருக்குன்னு தானே சொல்லுவேன்னு சொன்னாரு. இப்போ பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்ல போறேன்னு சொல்லிட்டு போறாரு. மொத்தத்துல என்னைய குழப்பி விட்டுட்டாரு. என்னைய வேற பேசவே விடல. இந்த விஷயம் தெரிஞ்சா மஞ்சு அவ்வளவுதான். இங்க வந்ததுக்கே ஏசுனா. இப்ப இவருக்கு என்னைய தான் பிடிச்சிருக்குங்கிறது தெரிஞ்சது அவ்வளவுதான். அவ பாட்டி என்னை இந்த ஊர்லயே இருக்க கூடாது. ஐயோ, முதல்ல நம்ம இங்க இருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடணும். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரோ பண்ணிட்டு போட்டோம்.
ஏய், என்னடி இதெல்லாம்? என்ன பண்ணி வச்சிருக்க? இதுக்கு தான் இந்த பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு சொன்னியா? அவர் இப்ப என்னடி சொல்லிட்டு போறாரு?
கீதா, நான் சொல்லுவேன், நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
ஐயோ,
என்னடி கேக்குறதுக்கு முன்னாடியே ஐயோங்கிற? நான் சொல்றத மெதுவா கேளு.
என்னடி சொன்னாரு?
அவருக்கு என்னை தான் ரொம்ப பிடிச்சிருக்காண்டி சொல்லிட்டு போறாரு.
ஆ, நீ என்ன சொன்ன?
நானும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன் கீதா.
ஐயோ, இதெல்லாம் அநியாயம் நெட்ட மாதிரி.
என்னடி அநியாயம்? அவர் கேட்டதுக்கு தானே பதில் சொல்லியிருக்கேன்.
இருந்தாலும் இது அநியாயம் தான். மஞ்சுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? உங்க பாட்டிக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? ஏற்கனவே வீட்ல வாங்கின அடியெல்லாம் மறந்துட்டியா?
ஏய், நான் என்னடி பண்ணுவேன்? இவர் தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே நானே கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருந்தேன். அவரா வந்துதான் இப்படி சொல்லிட்டு போறாரு.
நீ எதுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்ன?
அவரு தான் பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கான்னு கேட்டாரு. அதனால நான் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
இருந்தாலும் நீ செஞ்சது தப்புதான்.
கீதா, அவரு நான் ஆடு மேய்க்கும் போதே என்னை பார்த்தார்ல, அப்பவே அவருக்கு என்னை பிடிச்சி போச்சான்.
அப்படியா?
ஆமா, எனக்கும் அவரை பார்த்த உடனே பிடிச்சிருச்சுல்ல, அதே மாதிரி அவருக்கும் என்னை பார்த்த உடனே பிடிச்சி போச்சான். அதை தான் அவரு சொல்லிட்டு போனாரு.
இருந்தாலும் தப்புதான்.
இது எப்படி தப்பாவும் கீதா? அவரு மஞ்சுவை பாக்குறதுக்கு முன்னாடியே என்னை பார்த்துட்டாரு. எனக்கும் அவரை பிடிச்சிருச்சு, அவருக்கும் என்னை பிடிச்சிருச்சு. அதனால இது தப்பு இல்லை.
நெட்ட மாதிரி இருந்தாலும் மஞ்சு பாவம்டி.
அதுக்கு நான் என்ன பண்றது கீதா? அவருக்கும் என்னைய பிடிச்சிருக்கு, எனக்கும் அவரை பிடிச்சிருக்கு.
அவ கல்யாணத்தை ஏற்கனவே நம்ம நிறுத்தி இருக்கோம். இப்ப மறுபடியும் இப்படி பண்ண என்ன அர்த்தம்?
நான் எதுவுமே பண்ணல கீதா. நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தான் இருக்கேன். எல்லாம் அதுவா தான் நடக்குது. இதுக்கு மேலேயே நான் எதுவுமே பண்ண போறது இல்லை. அவர் தானே என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போறாரு. எதுவா இருந்தாலும் அவரே பண்ணிக்கிட்டோம். அவங்க அம்மா கிட்ட என்னை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லட்டும். அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ நடக்கட்டும்.
ஐயோ, அடி விழுறதுக்குள்ள நான் ஓடிற போற
ஏய், என்னை விட்டு ஓடிடாத, நானும் வரேன், வா போலாம்.
ஏங்க, உங்க வீட்ல நீங்க கட்டல்ல தானே படுப்பீங்க?
ஆமா அலமேலு.
இந்த வீட்ல எந்த வசதியும் இல்லாம இப்படி வெறும் தரையில படுத்திருக்கிறது உங்களுக்கு வருத்தமா இருக்கும்.
சே சே, அப்படிலாம் இல்ல அலமேலு.
போய் சொல்லாதங்கங்க, உண்மையை சொல்லுங்க.
உண்மையாதாம்மா சொல்றேன், எனக்கு எந்த வருத்தமும் இல்லை.
அப்படியாங்க?
ஆமா அலமேலு, இந்த மாதிரி உன் மடியில தலை வச்சு தூங்குறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னதான் பஞ்சு மெத்தையில தலை வச்சு படுத்தாலும் இந்த சுகம் கிடைக்குமா? எனக்கு பிடிச்ச பொண்ணு நீ. நீ என் பக்கத்துல இருக்கும்போது எதுக்கு அந்த கவலை எனக்கு வரப்போகுது?
அப்படியாங்க?
ஆமாம்மா, எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான்.
என்னதுங்க?
என் அக்கா பிள்ளைக்கு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அதுதான் இப்போதைக்கு என்னோட கவலை எல்லாம்.
மஞ்சுக்கு என்னங்க குறைச்சல்? அவளுக்கு நல்ல மாப்பிள்ளை பையன் கிடைப்பான்.
ம், நல்ல பையனா நல்ல வசதியான பையனா கிடைக்கணும். என் அக்கா பிள்ளை கஷ்டமே படக்கூடாது, சந்தோஷமா வாழணும்.
அவ நல்லபடியா வாழ்வாங்க, நீங்க அவளை நினைச்சு கவலைப்படாதங்க.
ம் சரி அலமேலு, உனக்கு ஏதாவது வேணுமாமா? ஏதாவது ஆசை இருந்தா சொல்லு.
எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், நீங்க இப்படி என் கூடயே இருந்தா போதும்.
இல்ல அலமேலு, உங்க அம்மாட்ட அது வேணும் இது வேணும்னு ஏதாவது அடம்பிடிச்சு கேட்டிருப்பாள்ல, அந்த மாதிரி உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளுமா. எதுவா இருந்தாலும் நான் உனக்கு வாங்கி தரேன்.
எதுவும் வேண்டாம், எனக்கு வேற என்ன வேணும்? நீங்க என் கூட இருக்கதே போதும். இதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை.
அப்படியா அலமேலு?
ஆமாங்க, நான் விரும்புற மனுஷனே எனக்கு புருஷனா கிடைச்சி நான் உங்க கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த சந்தோஷம் ஒண்ணு போதாதா? இந்த வாழ்க்கை என்னால எனக்கு நிலைச்சிருக்கணுங்க.
இருக்கும் அலமேலு, நான் எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன். யாருக்காகவும் உன்னையும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
அது எனக்கு நல்லாவே தெரியுங்க. எனக்காக தானே உங்க அப்பா அம்மாவெல்லாம் விட்டு இங்க வந்து இருக்கிய. நான் கூட ஏதோ அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டோமோன்னு நினைச்சேன். ஆனா எனக்கு ஒரு தங்கமான புருஷன் கிடைச்சிருக்காருன்னு அதுக்கப்புறம் தாங்க புரிஞ்சுக்கிட்டேன். இந்த உலகத்திலே நான் தான் கொடுத்து வச்சவா.
நானும் தான் அலமேலு ரொம்ப கொடுத்து வச்சவன், உன்னைய மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைச்சதுக்கு.
இல்ல இல்ல, நான் தான் கொடுத்து வச்சவா.
இல்ல அலமேலு, நானும் கொடுத்து வச்சவன் தான்.
எப்படி சொல்றிய?
என்ன வேணும்னு கேட்டோம், எதுவுமே வேண்டான்னு சொல்ற பொண்டாட்டி எத்தனை பேருக்குமா கிடைக்கும்? அது மட்டும் இல்லாம இவ்வளோ கஷ்டத்துலயும் நீ சிரிச்ச முகமா இருக்க பத்தியா? அதாம்மா சொல்றேன், நான் கொடுத்து வச்சவன்.
அருணு, என்னப்பா பொண்ணுகிட்ட பேசிட்டியா?
ஆ, பேசிட்டேம்மா.
அப்படியாயா? உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்குமா.
பொண்ணு தாயி, என் மகன் நேரடியா சொல்லிட்டான், அவனுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கான். இனி நம்ம பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சிருவோமா? பேசுறதுக்கு என்ன இருக்கு? நான் தான் சொல்லிட்டேன்ல, எங்க சொத்துல பாதி என் பேத்திக்கு தான். அப்படியா? கல்யாணத்துக்கு நகை எவ்வளவு, ரொக்கம் எவ்வளவு, அதெல்லாம் பேசலல்ல? அதெல்லாம் நீ நினைச்சதுக்கு மேல போட்டுருவேன். அத நினைச்சுல நீ கவலைப்படாண்டா. என் பேத்திக்கு செய்யாம நான் வேற யாருக்கு செய்ய போறேன்? எல்லாம் எங்க ரெண்டு பேத்திகளுக்கு தான். ம் சரி பொண்ணு தாயி, ரொம்ப சந்தோஷம். நகையை மட்டும் நிறைய போட்டுரு. ஊர்ல எல்லாரும் அதை பத்தி தான் பேசணும். அப்புறம் சீர் வச்சு எல்லாம் செஞ்சிரு. அத எல்லாம் நான் செஞ்சிருவேன். என்னைய பத்தி உனக்கு தெரியாதா? நீ ஒண்ணுத்துக்கும் பயப்படாத. நான் சொன்ன செய்வேன். உன் மகன் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான்ல, இனி பாரு நான் என்னென்னலாம் பண்றேன்னு. சரி பொண்ணு தாய், நான் போயிட்டு வரேன். பூங்கொடி போயிட்டு வரேன். ஆ சரி, போயிட்டு வாங்க. அருணு வாப்பா போவோம். பூங்கொடிமா, மாப்பிளைக்கு நம்ம மஞ்சு பிடிச்சு போச்சா? ஆமாமா, என் மகளை யாருக்கு தான் பிடிக்காது? அதான் அந்த பையன் பார்த்த உடனே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டான். அந்த பையனா? மருமகன் சொல்லு. அத பிடிச்சிருக்குன்னு சொல்லியாச்சுல, எல்லாம் பேசி முடிச்சாச்சு. இனி அடுத்து கல்யாணம் தான். இந்த கல்யாணத்தை அம்மா எப்படி ஜாம் ஜாம் நடத்தியேன்னு நீ பாரு. ஏம்மா, அவங்க என்னென்னமோ கேட்காப்ல, அதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா? செஞ்சிடலாமா. ஏம்மா, நான் உன்னை நம்பி தான் சம்மதிச்சிருக்கேன். என்கிட்ட எதுவும் இல்லை, உனக்கு தான் தெரியுமே. அம்மைக்கு தெரியாத எல்லாம் தெரியும். நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே பூங்கொடிமா, நீ எதுக்கும் கவலைப்படாத. இந்த ஊர்ல யாரும் இப்படி ஒரு கல்யாணத்தை நடத்திருக்க கூடாது. அந்த அளவுக்கு ஜாம் ஜாம் இந்த கல்யாணத்தை அம்மா நடத்தி காட்டி. ம் சரிம்மா.